காசா அமைதி ஒப்பந்தம் கையெழுத்து ட்ரம்ப் அரசியல் முன்னெடுப்பின் ஐந்து முக்கிய அம்சங்கள். எகிப்தில் நடந்த அமைதி மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முன்னிலையில் காசா அமைதி ஒப்பந்தம் உறுதிப்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தாக்குதலுக்குப் பிறகு இஸ்ரேல் எடுத்த பதிலடியில் அறுபத்தெட்டாயிரம் கூட்டல் உயிரிழப்புகள், நகரங்களில் தரைமட்டமான கட்டிடங்கள், குழந்தைகள் நிர்க்கதியாக நிலைத்திருத்தல், பசிப்பிணியால் பாதிக்கப்பட்ட மக்கள், மனிதாபிமான அவலங்கள் அனைத்தும் காசா நகரில் ஒரே முகமாக நிலைத்து இருந்தன. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அந்த அமைதியை ஏற்படுத்தியதாக மத்திய கிழக்கில் பிரம்மாண்ட வரவேற்பு பெற்றார். அமெரிக்காவிலிருந்து பயணமெடுக்கும் முன் காசா போர் ஓய்ந்தது. இது நான் நிறுத்திய எட்டாவது போர் என்று முழங்கிவிட்டு புறப்பட்ட ட்ரம்புக்கு ஒரு ஹீரோவுக்கான வரவேற்பு வழங்கப்பட்டது. இஸ்ரேல் நாடாளுமன்றமான நெசட்டில் உரையாற்றிய பின்னர் எகிப்தி ஷர்ம் எல் ஷேக் நகரில் காசா அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். இந்த பயணம் முழுவதும் ட்ரம்ப் துள்ளலான மனநிலையில் இருந்தார். போர் நிறுத்தம் மற்றும் அமைதி ஒப்பந்தம் அனைத்துக்கும் தனக்கான கிரெடிட்களை அவர் எடுத்துக்கொண்டார். காசா போர் முடிவுக்கு வந்தது பிராந்திய அமைதிக்கான புதிய சகாப்தத்தின் தொடக்கம் என்று அவர் கூறினார். புதிய மத்திய கிழக்கின் வரலாற்று விடியல். அமெரிக்க அதிபர்கள் எப்போதும் வாஷிங்டன் மற்றும் இஸ்ரேலுக்கு நெருங்கிய புதிய மத்திய கிழக்கை உருவாக்க விரும்பியுள்ளனர். அதில் ட்ரம்ப் விதிவிலக்கல்ல. மத்திய கிழக்கின் அமைதி, ஸ்திரத்தன்மை, வர்த்தகம் மற்றும் முதலீட்டிற்கு முக்கியம் என்பதில் அமெரிக்கா எப்போதும் கவனம் வைத்துள்ளது. ட்ரம்ப் நேற்று மத்திய கிழக்கில் அடிப்படை மாற்றம் வேண்டும் என்று கூறி பயங்கரவாதமும் மரணங்களும் முடிந்த தருணம். நம்பிக்கையும் இறையருளும் தொடங்கும் காலம். இது இஸ்ரேல் மற்றும் பிற மத்திய கிழக்கு நாடுகளுக்கான நீடித்த நல்லிணக்கத்தின் தொடக்கம். விரைவில் பிரம்மாண்ட பிராந்தியமாகும் என தெரிவித்துள்ளார். நெதன்யாகுவை மன்னிக்கவும். காசா நிகழ்வுகளுக்கு இடையில் இஸ்ரேல் உள்நாட்டில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை ஊழல் குற்றச்சாட்டுகள் சூழ்ந்தன. ட்ரம்ப் உரையில் நெதன்யாகுவை மன்னிக்க வேண்டுமென கோரிக்கை முன்வைத்தார். நாடாளுமன்றத்தில் பேசிய அவர், நெதன்யாகுவை மன்னிக்க முடியாது என்ன? என்று கேட்டு ஆதரவு குரல்கள் பெற்றார். ட்ரம்ப் போர்க்காலத்தின் சிறந்த பிரதமர் என்றும் அமெரிக்காவின் அதிநவீன போர்க்கருவிகளை நெதன்யாகு எப்படி பெற்றார் என்பதையும் குறிப்பிட்டார். இஸ்ரேலுக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளில் இருபத்தொன்று பில்லியன் டாலர் மதிப்பில் போர்க்கருவிகள் வழங்கியுள்ளோம் எனச் சொன்னார். காசாவை தரைமட்டமாக்க இஸ்ரேல் பயன்படுத்திய பெரும்பான்மையான கருவிகள் அமெரிக்காவிலிருந்து வந்தவை என குறிப்பிடத்தக்கது. சர்வதேச அழுத்தம். நெதன்யாகுவை புகழ்ந்தே இருந்தபோது இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு சர்வதேச அரங்கில் எழுந்த எதிர்ப்பையும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். இந்த போரில் வென்றது உலக நாடுகள் எனச் சொல்லி சர்வதேச அழுத்தம் போரை நிறுத்த முக்கியமானது என்று வலியுறுத்தினார். பாலஸ்தீனர்களுக்கான செய்தி. இஸ்ரேல் நாடாளுமன்ற உரையில் ட்ரம்ப் பாலஸ்தீனர்களுக்கு குறுஞ்செய்தியை கடத்தினார். பாலஸ்தீனர்கள் இனி ஸ்திரத்தன்மை, பாதுகாப்பு, கண்ணியம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டும்.
பயங்கரவாத பாதையில் இருந்து முற்றிலும் விடுபட வேண்டும். மக்கள் பாதுகாப்பை முன்னிறுத்தி இஸ்ரேலை பழிவாங்குவதை நிறுத்த வேண்டும் என கூறினார். ஈரானுக்கான சமிக்ஞைகள். ட்ரம்ப் ஈரானையும் குறித்தார். ஈரானின் அணுசக்தி கூடங்கள் மீது ஜூன் மாத தாக்குதல்கள் நியாயம் என்று கூறினார். இதற்கு ஈரானின் இராணுவ தலைவர்களும் வாழ்த்தினர். ஈரான் மீது தாக்குதல்கள் இல்லாவிட்டால் காசா அமைதி ஒப்பந்தம் சாத்தியமாகாது என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதேவேளையில் பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா தயாராக உள்ளது. ஈரான் சம்மதித்தால் பொருளாதார தடைகளை விலக்கிக் கொள்வது பரிசீலிக்கப்படும். மொத்தத்தில் காசா அமைதி ஒப்பந்தத்திற்கு முன்னும் பின்னும் ட்ரம்ப் உரைகள் மத்திய கிழக்கின் ஆபத்பாந்தவன் மற்றும் அமைதித் தூதர் அமெரிக்கா என சர்வதேச அரசியலாளர்கள் பார்வையில் இருந்தன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.